ஜாதி வெறி பிடிச்ச முட்டா நாய்ங்கனால ஒரு 9 பேர் சேர்ந்து ஒரு குடும்பத்தையே வெட்டி அழிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு அவங்க உயிரோட தான் இருக்காங்க கடவுள் புண்ணியத்தில். அதாவது மேலே தெரியுதுல இப்போ ஒரு பொண்ணு பையன், அவங்க தான் வந்து ராகுல் கீர்த்தனா. இவங்க 2 பேரும் வந்து 3 வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் வந்து திருமணம் பண்ண வந்திருக்காங்க. அதாவது மாப்பிள்ளை வீட்டோட சம்மதத்தோட அந்த பையன் பொண்ணு வந்திருக்காங்க. திருமணம் பண்ணுறப்ப அந்த பொண்ணு வீட்டிலேருந்து கால் பண்ணி எங்களுக்கு கல்யாணத்துக்கு ஓகே சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கேருந்து அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்துட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, ஏமாற்றி அவங்கள வந்து அந்த பையன் குடும்பத்தையே வந்து அருவாளால் சரமாரியாக வெட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக பையனோட நெஞ்சு பகுதியெல்லாம் பயங்கரமாக வெட்டு வாங்கியிருக்கு. அதே மாதிரி அந்த பையனோட அப்பா வந்து முதுகில் சரமாரியாக வெட்டியிருக்காங்க. பெண்கள்னு பார்க்காம அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அம்மா, தங்கச்சி, அப்பா எல்லாத்தையுமே வந்து சரமாரியாக வெட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த அளவுக்கு ஜாதி வெறி பிடிச்சிருக்க உனக்கு உன் பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியணும். ஆக்சுவலாக உன் பிள்ளை என்ன பண்ணுதுன்னு உனக்கு பார்க்க தெரியணும். அந்த பொண்ணு மேஜர், அந்த பொண்ணு யாருனாலும் லவ் பண்ணலாம், யாருனாலும் கல்யாணம் பண்ணலாங்கிறது சட்டம் தான். நீ அந்த பொண்ணை கண்டிக்க முடியலன்னா எதுக்கு அடுத்தவங்க குடும்பத்தை வந்து வெட்டுற? ஆக்சுவலாக நீ அந்த உன் பொண்ணை தான் கண்டிச்சு இழுத்துட்டு போயிரு. அருவா எடுத்து வெட்ட தெரிஞ்ச உனக்கு உன் பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணி அன்போட சொல்லியிருந்தேன்னா உன் பொண்ணே வந்து நான் இவனை தான் லவ் பண்ணுறேன், இவனை தான் கல்யாணம் பண்ண போறேன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கோம். அதை பண்ண முடியாம உன்னால. ஆனால் ஒரு பையனை வந்து அருவாள் எடுத்து வெட்டுவேன், உன் குடும்பத்தை காலி பண்ணுவேன். இப்போ யார் நட்டப்பட போற? நீ தான் ஜெயிலுக்கு போக போற, உன் குடும்பம் தான் ஜெயிலுக்கு போக போகுது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ கரெக்டாக பண்ணியிருந்தேன்னா உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்து எனக்கு அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த நாய்களை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம குரல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.